இந்த மழை டைமில் மழைக்கும் குளிருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் ஈவினிங்கில் டீ காஃபின்னு குடிக்காமல் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆரோக்கியமாக நல்லா டேஸ்டியாக சுட சுட இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நம்ம பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி தரதை விட நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக கோதுமை மாவு வச்சு இந்த ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். 250 ml அளவுள்ள டம்ளரால் ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 பேருக்கு தாராளமாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த 2.5 டம்ளர் தண்ணி வைக்கிறோன்னா அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதி வரத்துக்குள்ளே நம்ம மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். டேபிள் ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்பூனில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ இது கூட நம்ம இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மட்டும் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்ச இஞ்சியை வந்து பதப்படுத்தி வைக்கிறது தான் சுக்கு பொடி. அந்த சுக்கு பொடி சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் கொதி வந்துடுச்சு. நல்லா தண்ணி கொதி வந்த பின்ன இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த மாவை இது கூட சேர்த்துக்கலாம். 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுக்கிறீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு 3 பேருக்கு தாராளமாக சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா விடும்போது கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது 2 கொதி வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ இந்த பதத்தில் இருந்தால் தான் இது ஆறுனதுக்கப்புறமும் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மாவு கொஞ்சம் கூட சேர்த்துட்டோம்னா அது அந்த கஞ்சி பதத்தை தாண்டிடும், நமக்கு திக்கான ஒரு பதம் வந்துடும், அது குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இது ஆற ஆற பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். இந்த பதத்தில் இருக்கும்போது தான் அது குடிக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்ம ஏலக்காய் தூள், சுக்கு பொடியெலாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த கோதுமை மாவோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட வராது.
இப்போ மாவு நல்ல கொதி வந்து வெந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து இனிப்புக்கு சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரை, நீங்கள் பனங்கற்கண்டு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. அதுவும் நம்ம இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்க்குறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். இது குடிக்கிறதுக்கும் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இந்த டைமில் நல்லா ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காயை துருவி இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வர்ற வரைக்கும் நல்லா வேக விட்டோம்னா அந்த தேங்காயோட வெந்து வரும்போது டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண முந்திரி, பாதாம் கூட சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. எப்பயும் ஈவினிங் டைமில் டீ காஃபின்னு இல்லாமல் அதுவும் இந்த மழை டைமுக்கு சூடாக குடிக்கிறதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நீங்கள் இதை கண்டிப்பாக செய்து பாருங்கள். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு இப்போ வந்து நமக்கு கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இதை நீங்கள் சூடாக சாப்பிட்றதுக்கும் இதே பதத்தில் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் இதே பதத்தில் இருக்குங்க. இது இதுக்கப்புறம் கெட்டிப்பட்டு போகாது. இது குடிக்கிற பதத்தில் கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். சுட சுட குடிக்கிறதுக்கு நல்லா அருமையான ஒரு ட்ரிங்க் ரெசிபி ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.